ஹாய், எப்படி இருக்கீங்க? லாபம் உங்களை வரவேற்கிறது. முதல்ல லாபம்னா என்ன? மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம்னு ஒரு ஐடியா வச்சிருக்கீங்க, ஆனா அதுக்கான வழிமுறைகள் என்னன்னு உங்களுக்கு தெரியலையா? இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்னா என்னன்னு முதல்ல நான் முழுசா புரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறமா நான் இன்வெஸ்ட் பண்ண வரேன் அப்படின்னு சொல்றீங்கனாலும் சரி, உங்களுக்காக உருவாக்கப்பட்ட பிளாட்ஃபார்ம் தான் லாபம். லாபம் என்னென்ன சேவைகள் வழங்குகிறது? சிலர் வீடு வாங்கணும் அப்படின்ற நோக்கத்துல பணத்தை முதலீடு செய்வாங்க. ஆனா வேற சிலர் அவங்களுடைய குழந்தைங்களை வெளிநாட்டுல படிக்க வைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக பணத்தை முதலீடு செய்வாங்க. ஒரு சிலர் ரிட்டையர்மெண்ட் அடுத்து அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படின்றதுக்காக பணத்தை முதலீடு செய்வாங்க. இல்லைன்னா சிலர் FD RDல எப்படி பணத்தை போடுறாங்களோ அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ல கூட சேவிங்ஸ்க்காக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு தனி மனிதருடைய முதலீடு தேவைகளும் இங்க ஒவ்வொரு விதமா இருக்கு. ஸோ லாபம் உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றத முழுசா கேட்டு புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய நிதி நிலைக்கு ஏற்ப நீங்க எந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல பணத்தை போட்டா உங்களுக்கு பெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்றத பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வச்சு கணிச்சு எங்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட 5A நிபுணர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. என்னோட நிதி இலக்கை எட்ட லாபம் எப்படி உதவும்? நீங்க எதுக்காக பணத்தை சேர்க்க முயற்சி செய்றீங்கன்னு எங்களுடைய நிபுணர்கள் கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா உங்களுடைய இலக்குகளுக்கு ஏத்த மாதிரி நீங்க எவ்வளவு ரிஸ்க் எடுக்கலாம், எவ்வளவு ரிஸ்க் எடுக்க வேணாம்ன்றதை கணிச்சு நீங்க சரியான மியூச்சுவல் ஃபண்டை சூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. தனிப்பட்ட நிதி திட்டமிடலையும் ஆலோசனைகளையும் லாபம் வழங்குகிறதா? இல்ல, இப்போதைக்கு மியூச்சுவல் ஃபண்ட் விநியோக சேவை மட்டும்தான் லாபம் வழங்குது. பங்குகள் பற்றிய பரிந்துரைகளை லாபம் வழங்குமா? இல்ல, தனிப்பட்ட நிறுவன பங்குகளை பற்றி லாபம் பரிந்துரை செய்யாது. ஆனா பங்கு சந்தை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட் திட்டங்களை நீங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு லாபம் உதவி செய்யும். லாபம் மூலம் முதலீட்டை துவங்க நான் என்ன செய்யணும்? ரொம்ப சிம்பிள். 96002 96001 அப்படின்ற எண்ணுக்கு நீங்க கால் பண்ணலாம். இல்லைன்னா 9003365616 அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஹாய் கூட அனுப்பலாம். உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்க்கு அடுத்து உங்களுடைய பேன், ஆதார், அதுக்கப்புறம் உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட், இல்லைனா உங்களுடைய பேங்க் பாஸ்புக் லாஸ்ட் 1 மந்த் என்ட்ரியோடது, அதுவும் இல்லைனா உங்களுடைய பேர் கொண்ட கேன்சல்டு ஒரு செக் லீஃப் இருந்தா கூட போதும். நீங்க மின்னஞ்சல் மூலமா எங்களுக்கு சாஃப்ட் காப்பி அனுப்பலாம். இல்லைனா my.labham.money அப்படின்ற லிங்க்குக்கு போயிட்டு இந்த ஆவணங்கள்லாம் நீங்களே கூட அப்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆவணங்கள்லாம் எங்களுக்கு கிடைச்ச பிறகு 3 முதல் 5 வேலை நாட்களுக்குள்ள உங்களுடைய முதலீடு பயணம் ஆரம்பமாயிடும். புதிதாக முதலீடு செய்பவர்கள் லாபத்தை அணுகலாமா? நிச்சயமா. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ல முதலீடு செய்யறவரா இருந்தாலும் சரி, இல்லைன்னா இதுக்கு முன்னாடியே நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லைன்னா இதுக்கு முன்னாடி நீங்க தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க, இல்லைன்னா FD RDல கூட நீங்க பணத்தை போட்டு வச்சிருப்பீங்க. லாபத்தினுடைய முக்கியமான நோக்கமே இந்த மாதிரியான ட்ரெடிஷனல் ஸ்கீம்ஸ்லாம் தாண்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கறது மட்டும்தான். ஸோ உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்றதை பத்தி எந்த ஒரு சந்தேகமா இருந்தாலும் சரி, நீங்க தயக்கப்படாம இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசலாம். எங்களுடைய டீம் உங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. லாபம் மூலம் முதலீடு செஞ்சா அதுக்கான கட்டணம் என்ன? லாபம் மூலம் நீங்க முதலீடு செய்றீங்கன்னா எங்களுக்கு எந்த விதமான சேவை கட்டணமும் நீங்க கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஒவ்வொரு ஃபண்டுக்கும் மினிமம் பர்சன்டேஜ் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு ஒன்று இருக்கு. இந்த கட்டணத்தை நீங்க முதலீடு செய்யற மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிக்கு கொடுக்க வேண்டியதா இருக்கும். இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோல இருந்து தான் ஒரு சின்ன தொகை மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், அதாவது லாபத்துக்கு வந்து சேரும். அதே மாதிரி நீங்க செலுத்துற தொகையில இருந்து 0.005% ஸ்டாம்ப் டியூட்டிக்கு கட்டுற மாதிரி இருக்கும்.
லாபத்தின் மூலம் வரி திட்டமிடல் முதலீடுகள் அல்லது ஓய்வு கால திட்டமிடல் முதலீட்டு சேவைகள் வழங்கப்படுமா? வரி திட்டமிடல் சார்ந்த முதலீடுகள், உதாரணத்துக்கு ELSS funds, இல்லைனா ஓய்வு காலத்துக்காக நீங்க பணத்தை சேர்க்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்க ஆரம்ப காலத்துல SIP மாதம் மாதம் எவ்வளவு பணம் போடணும்ன்றதுல இருந்து SWP மூலமா மாதம் மாதம் எவ்வளவு பணம் எடுக்கலாம் அப்படின்ற வரைக்கும் லாபத்துல உங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க. லாபத்திலிருந்து யார் என்னை அழைப்பார்கள், என்ன பேசுவார்கள்? எங்களுடைய கஸ்டமர் கேர் டீம்ல இருந்து உங்களை தொடர்பு கொண்டு முதல்ல உங்களுடைய இலக்குகள் என்ன, நீங்க எதுக்காக பணத்தை சேர்க்க முயற்சி செய்றீங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் எங்களுடைய நிபுணர் குழுல இருந்து உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கான மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பரிந்துரைப்பாங்க. சோ நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செய்யணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல மியூச்சுவல் ஃபண்ட் பத்தி இன்னும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கா, இல்லைன்னா லாபத்தை பத்தி நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க? சோ டைம் வேஸ்ட் பண்ணாம இப்பவே லாபத்தை கான்டாக்ட் பண்ணுங்க. பணம் பெரிதாகட்டும், வளம் எளிதாகட்டும். Labham.